அக்தபர்களை வணங்குவது தர்ஹா வழிபாடு செய்வது இது என்ன குர்ஆன் சொன்னால இருக்குதா இல்லையா தர்காவுக்கு போறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா

நடக்கின்றங்கள் நடக்கின்றியாக்கல் என்று அழைக்கப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் நல்லவர்கள்தான் நம்பிக்கை கொள்வோம் அப்படியே அவர்களுக்காக பெயரையும் கண்ணியமோடு உச்சரிப்போம் அப்துல் காதர் ஜெயராதி சாகுல் ஹமீத் ரஹ்மத்துல்லாஹி அலை இப்படி அழைத்துக் கொண்டே செல்லுங்கள் எத்துணை தரஹாக்களிலே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அவுளியாக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் அல்லாஹுடைய வழிதான் அவர்கள் வரலாறுகள் அதற்கு சாட்சியாக இருக்கும் அவை ஏற்றுக்கொள்வோம் அல்லாஹ் அதிலே குறை இருந்தால் நம்மை மன்னிப்பான் யாரையும் குறை சொல்லக்கூடிய உரிமை நமக்கு கிடையாது என்று காரணத்தால் ஆனால் அவர்களின் பெயர்களிலே அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த புனித இடங்களிலே அவர்களின் பெயராலே செய்யக்கூடிய அனாச்சாரங்களே துணைய துணை யாராவது மறுக்க முடியுமா யாராவது மறுக்க முடியுமா மறுத்த யாராவது சொல்லுங்க நான் இதை மறுக்கிறேன்னு சொல்லி புனித அடங்கள் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடங்களிலே நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை காசிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா ரெண்டே ரெண்டு வித்தியாசம் தான் இருக்கு ஒன்னு அவங்க கல்லா வடிச்சு வச்சிருக்காங்க இவங்க அந்த நல்ல ஒரு சமாதியா படுக்க வச்சிருக்காங்க அவ்வளவுதான் வித்தியாசம் மற்ற எல்லாமே ஒன்னுதான் குத்துல கேட்டு வைக்கிறதுல இருந்து சந்தனம் பூசுறதுல இருந்து உண்டியல்ல காசு போடுறதுல இருந்து சுற்றி வர்றதுல இருந்து எல்லாமே ஒன்னுதான் ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு என்ன வித்தியாசம் அவ்வளவுதான் வித்தியாசமே இல்லை அதுவும் சுஹான் அல்லாஹிர பில்லா திருப்பி தரும் திருப்பி தவரம் தரும் யானை கேள்விப்பட்டிருக்கீங்களா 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 அந்த தர்காவுக்கு போய் தர்கா வாசல ஒரு சிறிய யானை நிக்கும் யானை என்ன செய்யணும் ஒரு தேங்காவை எடுத்து அந்த யானை கையில கொடுங்க அந்த தேங்காவை யானை சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தை உங்களுக்கு கன்ஃபார்ம் திருப்பி கொடுத்துருச்சு சொன்னா குழந்த சுபாக இந்த யானையை பத்தி ஏன் கேக்குறீங்களா இந்த யானை மூத்த ஆயிடுச்சு போய் பார்க்க முடியாது இந்த யானை இறந்த இடத்தை ஒரு மனிதனுடைய கபூராகவே கற்றி அதுக்கு ஒரு பேரை வச்சிருக்காங்க யானைக்கு சுபா நல்லா பிலாளன் இன்னைக்கி நம்ம இருக்கிறோம் அது யானானு தெரிஞ்சு போச்சு. பின்னாடி வர்றவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு வரலாறு எழுதி ஒரு புத்தக விட்டு இது ஒரு இப்படி பட்டவர் அப்படி பட்டவர் அங்கே பறந்தவர் இங்கே பறந்தவர் அதோடு பேசியவர் இதோடு பேசியவர் அப்ப எத்தனை தர்காக்கல்ல எத்துன் யானையை அடக்கி வச்சு இந்த பேர் வச்சாங்களோ தெரியல. சுபஹானல்லாஹி ரபில் ஆலமீன். இங்க போய் பாருங்க екூர் மோதி பாபா தர்கா. அந்த தர்கால சுத்தி கடந்த பூனைக்கு தர்கா. உண்மை கேவலம் உன் சகோதரன் அங்கே சென்று வரப்படுகிறான் முஷிரிக்காக மாறுகிறான் வெக்கப்பட வேண்டாம் சமுதாயம் உள்ளத்திலே துடுப்பு வர வேண்டாம் இதையெல்லாம் தடுப்பதற்கு கிளம்பிய இந்த மூவகைதுகள் எல்லாம் இன்று அறைகளை பூட்டி கொண்டு போர்வைகளை போர்த்துக் கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள்

இன்னைக்கு அடங்கி போச்சு இதெல்லாம் சொல்லி திருந்தவா போறாங்க அவங்க பார்த்து திருந்து நாளைக்கு மருமைகளை உன்னையும் அழைத்து விசாரணை செய்வான் பாதுகாக்கும் இப்படி இப்படி புனிதப்படுத்த முடியுமோ அதை எதையெல்லாம் புனிதப்படுத்துகிறார்கள் செருப்பு எல்லாவற்றையும் போய் பாருங்க பொட்டல் பாருங்க அந்த போட்டிருந்த செருப்ப தலையில வைக்கிறதுக்கு இருக்க கூட்டம் இதுவெல்லாம் சமுதாயமா இவர்கள் எல்லாம் முகமது என்று சொல்லுவதற்கு தகுதியானவர்களா லா இடத்தை புனிதப்படுத்துவதற்கு யாருடைய இடமா இருந்தாலும் சரி மார்க்கத்திலே புனிதப்படுத்தக் கூடாத இடம் எதுவா இருந்தாலும் சரி அதை கூடாது கபூர்களை கட்டலாமா கூடாது அல்லாஹ் தூதர் சுதசுல்ல அல்லாஹு வலகியவர் சொன்னார்கள் லெஹனு துல்லாஹ் லெஹு சாபம் இறங்கட்டும் இத்தகது ககூர அம்பியா மசாஜிதா

இத்தூ குபூர் அம்பியா இஹி மசாஜிதா நபிமார்களின் கபூர்களை வணங்க ஸ்தனமாக எடுத்துக் கொண்டார்கள் இந்த ரெண்டு அதிசும் புகாரில் இடம்பெறக்கூடிய எடுத்து பாருங்கள் அல்லாவுடைய சொன்னார்கள் சதக் அவங்களுடைய மனைவிகளில் ஒருவரு உம் ஹபீபா அவங்க மனைவிகள் ஒருவர் ஒரு நாட்டுக்கு சென்றாங்க சர்ச்சிலே விட வ வரையப்பட்டிருந்த படங்களை பார்த்து வந்து அல்லாஹுடைய சுதுசல்லல்லாஹ்லி சில்லம்பிடத்திற்கு சொன்னார் அல்லாவுடைய சுதுரரை கேட்டதற்கு பிறகு கடைசி நாட்கள் அசோல்லா சின்னமுடி இரு நாட்கள்ல நடக்கக்கூடிய சம்பவம் எழுந்தவுடன் சொன்னார்கள் இந்த உலாய்க்க இதாக்கான செய்கேன் அவர்கள் இந்த உலகத்திலேயே கட்டவர்கள் உலாய்க்க சில சதத் படைப்பிடத்திலேயே கெட்ட படைப்பிடம் அவர்கள் ஏன் தெரியுமா கெட்ட படைப்பிடம் இதா கான ஃபிஹிம் ரஜுல் அவர்களிலே ஒரு மனிதர் இருந்தால் நல்லா கவனங்க நான் என் வார்த்தை எதுவுமே சேர்க்கல அப்படியே தற்று மாட்டோம் இதா கான ஃபிஹிம் ரஜுலு சாலே ஒரு நல்ல மனிதர் இருந்தால் மேல எங்க சொன்னாங்க நபிமார்கள் சொன்னாங்க சரி நபிமார்கள விட்டுருங்க ஒரு நல்ல மனிதர் அந்த சமூகத்திலே வாழ்ந்தால் ச அவர் இறந்தால் அந்த கபூரின் மேல் கட்டிடங்களை வணங்கக்கூடிய இடங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள் அவர்களுடைய உருவங்களை அதில் வரைகிறார்கள் மறுமையிலும் இவர்கள் கெட்டவர்கள் இது புகாரில் اللہ اوڑی تودا صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم اللہم لا تجعل قبری وطنہ لعن اللہ قومن اتخذو قبور انبیائیہ مساجدہ یا اللہ جنوڑی قبوری وننگ پڑککوڑی علمہ حق کی بڑا دے அல்ல சாபத்தால் ஒரு கூட்டம் சபிக்கப்பட்டது நபிமார்களின் நபிர்களை வணங்க ஸ்தலமாக எடுத்துக்கொண்ட காரணத்தால் உங்களின் வீடுகளை மாற்றிக்கொள்ளாதீர்கள் என்னுடைய கபுரை நினைவு கூறப்படும் இடமாக ஆற்றாதீர்கள் யார் சொல்றார் யார் சொல்றாரு என்னுடைய கபுரை விழாக்கள் கொண்டாடப்படும் இடமாக என்னுடைய கபுரை நினைவு கூறப்பட்டு கந்தூரிகள் கொண்ட கொல்லப்படும் இடமாக ஆக்காதீர்கள் இதுக்கும் முட்டா பசங்க விளக்க குடுப்பாங்க ரசுல்லாவுடைய கபூருக்கு மட்டும் தான் அல்லாஹுடி துதிர் அப்படி சொன்னாங்க ஏன்னா ரசுல்லாஹ் செல்லல்லாஹ் செல்லம் கண்ணியத்தை விரும்பாதவங்கன்னு சொல்லி அவ்வளவு பெரிய அறிவு கட்ட வடிகட்டின முட்டாளா இருப்பாங்க இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க ரசுல்லullah கண்ணியத்தை விரும்பலையா அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கந்தினி கொண்டாடக்கூடாதுன்னு கொண்டடட கூடாது தனக்கு எப்படி எழுந்து நிற்க கூடாதுன்னு சொன்னாங்கல்ல இந்த மாதிரியா லா இலாஹ இல்லல்லாஹ் எசிதுபா எனக்கு சலாம் சொல்லுங்கள் அந்த சலாம் எங்க இருந்தாலும் எடுத்து கொண்டு வரப்படும் இன்னைக்கு பாருங்க இந்த அதிச எல்லாம் இங்க போச்சு அது கிடைக்குதோ சின்ன கல்லு கிடைச்சாலும் சரி சின்ன ஒரு ஓரத்துல ஓரத்துல ஒண்ணுக்கு போற இடம் கிடைச்சாலும் சரி அங்க ஒரு பச்சை கொடியை நட்டி அங்க ஒரு பூட்டை போட்டு அங்க ஒரு வளம் வந்து அங்க ஒரு கொடி ரெண்டு யாரெல்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடு யாரெல்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடு அந்த கொடிகள் எல்லாம் வெட்டி தூக்கி எறியப்படுவதா மண்ணடையில் உள்ள அத்துண கொடியையும் அல்லாஹ் நம்முடைய மௌத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் வெட்டி தூக்கி எறியணும் சவுண்டேஜ்ல

அங்கு ஒரு மரத்து கீழே உட்கார்ந்து சஹாபாக்களும் அல்லாவுடைய தூதரும் பையத்து கொடுத்தாங்க அல்லாவுக்கு என்ன பையத்து மரண ஒப்பந்தம் அல்லாவுடைய வசனம் இறங்குகிறது மலக்குமார்கள் இறங்கினார்கள் சஹாபாக்கள் அத்துணை லட்சம் பேர் அத்துணை ஆயிரம் பேரை சொல்லாக்கி செல்ல அல்ல செல்லமுடைய கையிலே கரம் பிடித்து பையத்து கொடுத்தார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்களின் கரங்களின் மேல் என்னுடைய கரம் இருந்தது என்று அந்த மரத்தின் அடியிலே வசனம் இறங்குது வகை இறங்குது ரசூல்லா உட்கார்ந்து இருக்காங்க சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்காங்க இதை விட ஒரு இடம் வேணுமா புனிதப்படுத்துறதுக்கு நம்ம ஆளுகளுக்கு இந்த அந்த இடம் இன்னைக்கு கிடைச்சிருந்தா என்ன ஆதிக்கு என்ன கதிக்கு ஆளாகி தெரியாது அவ்வளவு பெரிய கண்ணியமிக்க ஒரு இடம் ரசூல்லா இசல்லா ஒலிவசலமுடைய மூத்துக்கு பிறகு அமர் ரதி அல்லாஹ் ஆட்சி காலத்துல செய்தி வருது உமருக்கு உமரே உனக்கு ஒரு செய்தி தெரியுமா

உமருக்கு தெரியாத நமக்கு போச்சு உமர் அப்படியா தொழுதுட்டு போறாங்களோ என்ற தொழுதுட்டு போட்டோமே நன்மை தானு சொன்னாங்களா கூப்பிடுற ஆயுதத்தை வீரம் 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 அது என்ன சொல்லுவாங்க படை வீரர்களை அழைத்து வாருங்கள் அங்கப்பா போய் அங்க ரெண்டு காத்து ஏதோ ஒரு மரத்துக்கு கீழ உட்கார்ந்து தொழுறாங்களா அந்த அவங்களை அடிச்சு பத்திட்டு அந்த மரத்தை அப்படியே வேற துணியோண்டி புதைச்சு அப்படியே தூக்கி எரிஞ்சிருக்காங்க எத சுஹான பில்லா ஏன் ரசுல்லா தொழுராத ஒரு இடத்தில் ரசுல்லா புனிதமாக கருதி தொழக்கூடாத ஒரு இடத்தில் தொழுத காரணத்தால் இது வழக்கமாகிவிடும் மார்க்கத்தில் இதுவும் ஒரு கண்ணியத்துக்குரிய பொருளாக மாறிவிடும் இந்த ஒரே காரணத்தால் அந்த மரத்தை வெட்டி தூக்கி எறிந்தார் அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வரும்போது அந்த மரம் எங்க இருந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு அங்க போய் ஒரு ரெக்காத்து தொழுதா ஒரு லட்சம் ரெக்காத்து தொழுது நன்மைங்க ஹஜ்ஜுக்கு போய்ட்டு வந்த மாதிரி இருக்குங்க அங்க போய் தொழுதா போதும் நம்ம அஞ்சு பட்சம் தொழுதாட்டா கூட பரவாயில்ல அல்லா எல்லா தொழுகையும் ஏத்துப்பான் ல ஹல ஹிலா சித்து பாருங்கள் கண்ணியத்துக்கூடிய வரைகளை இப்போ இந்த கர்காவழி பாட்டுக்கு அப்புறம் ஜிஆர்எஸ்லு கபூர் கபூர்களை ஜிஆர்எஸ் சேந்தாரிச்சு கொடுமா கூடாதா

நோக்கம் முடிஞ்சு போச்சு என்ன போங்க போய் செல்லாம் சொல்லுங்க போய் அந்த அந்த அங்க பாருங்க இருக்காங்க நம்மளும் இந்த மண்ணோட மண்ணோட தான் போக போறோம் சொல்லிட்டு அப்படியே திரும்பி வந்துருங்க அது உங்களுக்கு மரணத்தை நினைவுபடுத்தும் அங்க கந்திரி வச்சிருக்காங்கம்மா இன்னைக்கு போனா ரொம்ப சந்தோஷமா ஊஞ்சல் ஆடலாம் கந்திரி கடையில போய் அது கலெக்ஷன் இது கலெக்ஷன் வீட்டுல புல்லா குமிச்சிடலாம் அங்க போனா பெண்கள் கூட்டத்தை பாத்தீங்கன்னா வாடா அங்க போயிருவோம் சுபா நல்லா ஆகிறது எதற்கு இந்த சியாரத்தை செய்யப்படுகிறது மரணத்தை நினைவுபடுத்துவதற்கா உலகத்தின் செல்வத்தை அதிகரிப்பதற்கா யார் அனுமதி கொடுத்தது இதன் காரணமாகத்தான் அல்லாவுடைய தூதர் ஆரம்பத்தில் தடுத்திருந்தாலும் பின்னால் அனுமதி கொடுத்தார்கள் யார்

நோக்கமாக கொண்டு இந்த மூன்று இடங்களுக்கு தவிர வேறு எந்த இடங்களுக்கும் நீங்கள் பயணம் செய்ய கூடாது என்னது இருக்கக்கூடிய மஸ்ஜிது

யாரெல்லாம் இந்த ஒரே கபூருக்கு போய் சியார செய்யணும் சொல்றாங்களோ அவங்க எல்லாம் கபூர் சாணம் பக்கமே போயிருக்க மாட்டாங்க மூத்த ஜனாசா வடக்கிறதுக்கு தவிர நாங்க சியார செய்யறோம் சுண்ணத்தை நிறைவேற்றோமா இந்த சஹாபியுடைய கபூருக்கிற சுல்லாகி சில எல்லா ஒளிவு செல்லும் விசேஷமா போனாங்க உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா ரசூல்லாஹி சொல்லுல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு கூட அலைகி வசல்ல மரணிக்கும் பொழுது வெளியூரில் இருந்த சஹாபியோ அல்லது ரசூல்லாவுடைய மரணத்திற்கு பிறகு வெளியூர் சென்ற சஹாபியோ மதீனாவுக்கு வந்து ரசூல்லாஹி செல்லாஹு அலைகி வசல்லம் உடைய கபூர ஜியார செஞ்சதா பார்க்க முடியாது பார்க்க முடியாது அதீதில் ஆதாரம் இல்ல கூடாதுன்னு இல்ல செய்யக்கூடாதுன்னு இல்ல போறோம் செஞ்சுக்கலாம் அதை ஒரு நோக்கமாக கொள்ளக்கூடாது யாருடைய கபுராக இருந்தாலும் சரி ரசுல்லாஹி சொல்லல்லாஹ் ஒலிவு சொல்ல முடிய கபூராக இருந்தாலும் சரி இல்லையே ஹதீர்த்து கேள்விப்பட்டிருக்கோமே யார் என்னுடைய கபூரிலே வந்து என்னை ஜியார செய்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாத்து கட்டாயமாகிறது என்று யார் என்னுடைய கபூரை வந்து ஜியார செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கட்டாயமாகிறது என்று நாங்கள் ஹதீர்த்து கேள்விப்பட்டிருக்கோமே ஏமா அந்த அதீதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீதமா ரசுல்லாஹி சொல்லல்லாஹ் ஒலிவு சொல்ல மீது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள் அல்லது பலஹீனத்தில் பலஹீனத்தில் பலஹீனமான ஹதீசுகள் ஆதாரபூர்வமான ஹதீஸ் எதுவும் சொல்லல்லாஹு வளைவு செல்ல முடிய கபூரை மட்டும் சேரச் செய்வதற்கு இல்லை